சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கரா மணி மண்டபத்தில் 12ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதா கல்யாண வைபோக மகோற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அனைத்து தெய்வ படங்களுக்கு வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறிய மேடையில் ஸ்ரீ ராதை கிருஷ்ணர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகிய திருவுருவப் படத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் திருமண சீர்வரிசை பொருட்களை எடுத்து ஊர்வலமாக வலம் வந்து சமர்ப்பித்தனர். தொடர்ந்து அஷ்டபதி பஜனை, திவ்யநாம பஜனை, உஞ்ச விருத்தி பஜனை நடைபெற்று கன்னிகாதானம் பூஜைகள், பட்டு வஸ்திரம், பட்டு சேலை சாற்றுதல் போன்ற வைபவங்கள் நடைபெற்று ஸ்ரீ ராதை படத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டன. அதனை அடுத்து உதிரி பூக்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. திருக்கல்யாண வைபவத்தை கல்யாணராம பாகவதர் குழுவினர்கள் பக்தி பாடல்கள் பாடி திருக்கல்யாணம் நடத்தினர். திருக்கல்யாண வைபவத்தை கல்யாணராம பாகவதர் குழுவினர்கள் பக்தி பாடல்கள் பாடி திருக்கல்யாணம் நடத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராதாகிருஷ்ணன் கல்யாணத்தை கண்டு வழிபட்டனர்.
கல்யாணம் என்பது காரைக்குடியில் பீதாம்பர கானசபா என்ற அமைப்பின் சார்பாக வருடாவருடம் நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இது 14வது வருடம். இன்று மிகவும் மெய்யன்பர்கள் மற்றும் காரைக்குடி சங்கர மடத்தின் ட்ரஸ்டிகள் முழு ஒத்துழைப்புடன் மற்றும் பொதுமக்கள் மற்றும் கொடையளித்த அனைத்து மெய்யன்பர்களின் உதவியுடனும் மிக விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. இந்த விழாவில் திரு கலைமாமணி ஸ்ரீ உடையாளூர் கல்யாணராவ பாகவதர்கள் அவர்களின் குழுவின் சார்பாக வருடா வருடம் நடைபெற்றது. அதே போல் இந்த 14வது வருடமும் ஸ்ரீ கல்யாணராம பாகவதரின் குழுவினரால் இந்த ராதா கல்யாணம் சிறப்பாக நடந்தேறியது. மிக்க சிறப்பு. மெய்யன்பர்கள் மிகவும் மிகப்பெரிய கூட்டமாக கலந்து கொண்டு ராதாகிருஷ்ணன் அவர்களின் அருளாசியை பெற்று விருந்து உண்டு எல்லோரும் சிறப்பாக மன நிறைவுடன் சென்றிருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.
உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆணி திருமஞ்சன கொடியேற்ற விழா மிக விமர்சையாக தொடங்கியது. நடராஜர் கோவிலில் சிற்சபைக்கு எதிரே உள்ள கொடிமரத்தில் சிவவாத்தியங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் உற்சவ ஆச்சாரியார் சிவ கைலாஷ் தீட்சிதர் கொடியேற்றி வைத்தார். இன்று துவங்கிய ஆணி திருமஞ்சன விழா வருகிற 10 நாட்களுக்கு நடைபெற உள்ளது.
குறிப்பாக நாளை 24ஆம் தேதி வெள்ளி சந்திரபிரபை வாகன வீதி உலாவும், 25ஆம் தேதி தங்க சூரிய பிரபை வாகன வீதி உலா, 26ஆம் தேதி வெள்ளி பூத வாகன வீதி உலா, 27ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகன வீதி உலா, 28ஆம் தேதி வெள்ளி யானை வாகன வீதி உலா, 29ஆம் தேதி தங்க கைலாச வாகன வீதி உலா, 30ஆம் தேதி தங்க ரதத்தில் பிச்சாண்டவர் வீதி உலா நடைபெறுகிறது. முக்கிய விழாவான தேரோட்டம் ஜூலை 1ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனை ஒட்டி 2ஆம் தேதி அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு காலை 4 மணி முதல் 6 மணி வரை சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்திக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிற்சபையில் ரகசிய பூஜையும் பஞ்சமூர்த்தி வீதி உலா வந்த பின்னர் பிற்பகல் 3 மணிக்கு மேல் ஆணி திருமஞ்சன தரிசன விழாவும் நடைபெற உள்ளது. இன்று கொடியேற்றத்தினை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவசிவ கோஷங்களை எழுப்பி சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்தியை தரிசனம் செய்து சென்றனர். பாதுகாப்பு பணியில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் மேற்பார்வையில் சிதம்பரம் டிஎஸ்பி லாபேக் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழாவினை முன்னிட்டு திண்டிவனம் தீர்த்தக்குளம் சென்று பூங்கரகம் சோடித்து விரதமிருந்த பக்தர்களுடன் ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து சக்தி கரகம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு தீமிதி திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மடிசாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் சக்தி கரகம் முதலில் தீக்குண்டத்தில் இறங்க தொடர்ந்து ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் தீக்குண்டத்தில் இறங்கினர். தொடர்ந்து விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் திண்டிவனம் மற்றும் சுற்றுவட்டார ஆயிரக்கணக்கான கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் 800 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகின்றது. இதற்காக காலையில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபாலருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் 51 வகை சீர்வரிசைகளுடன் மாப்பிள்ளை அழைப்பு திருவீதியுலா நடைபெற்றது. சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் பல்லக்கில் எழுந்தருளினார்கள். மாப்பிள்ளை சுவாமியும் மணப்பெண்ணான தாயார்களும் மாலை மாற்றும் வைபவம் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. தொடர்ந்து பெருமாள் தாயாருக்கு பாலும் பழமும் கொடுத்து ஸ்ரீ ஸ்ரீனிவாசருக்கு யக்ஞோபவிதாரணம் நடத்தினர். பின்னர் காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்று தாயார்களுக்கும் பெருமாளுக்கும் புது வஸ்திரம் சாற்றினர். பெண்ணை மாப்பிள்ளைக்கு தாரை வார்த்து கொடுக்க கொத்திர பிரவாகம் கூறி தாரை வார்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தம் சொல்லி திருமாங்கல்ய பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்களின் வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து அக்னிவலம் வருதல், பொறியிடுதல், அட்சதை இடுதல் என மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற்று வானரமாயிரம் பாடி நலங்கு நடைபெற்றது. நிறைவாக நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி, மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிறைவாக மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு திருமாங்கல்ய சரடு, அட்சதை மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தெய்வ திருமணத்தை தரிசித்தனர். இரவில் பெருமாள் தாயார் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆணி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், சத்திரங்கள், பாடசாலை உபச்சாரம், சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உட்பிரகாரம் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. மேலும் ஊஞ்சலில் காட்சியளித்த ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பஞ்சமுக கற்பூர ஆரத்தி மற்றும் கும்ப தீபம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உலகின் முதல் நடராஜர் விக்கிரகம் அமையப்பட்டுள்ள நெல்லை மாவட்டம் ராஜமல்லிபுரம் அடுத்த செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோவில் ஆணி உற்சவம் இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனை ஒட்டி கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து திருவிழா கொடியேற்றம் மேளதாளம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கு பால், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அழகிய கூத்தர் சுவாமிக்கும் மகா தீபாராதனை நடந்தது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேர் திருவிழா வரும் ஜூலை 1ஆம் தேதியும் ஆனி உத்தர அபிஷேகம் ஜூலை 2ஆம் தேதியும் நடைபெற உள்ளது.